சம்பா ரவையில் மோர் கலந்து ஒரு உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எடை குறைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம், டயாபிட்டிஸ் கூட இதை எடுத்துக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். நெய் காஞ்சதும் ஒரு கப்பு சம்பா கோதுமை ரவா எடுத்து இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தீயாமல் வறுத்துருங்க. கொஞ்சம் அது ஏற்கனவே பழுப்பு கலரில் தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்தால் போதும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புமாலாம் ஓடுறவங்க இதில் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ அது வறுத்து எடுத்தாச்சு. அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த சீரகத்தோட ஃப்ளேவரும். இது நல்லா வறுப்பட்ட உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு செவக்க ஆரம்பித்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வறுப்பட்டதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரே ஒரு கேரட் கூட நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட போகிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ கேரட்டையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு பீன்ஸு, சவுச்சவ், காலிஃப்ளவர் இது இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இதுவுமே இதுவும் அவரைக்காய் இருந்துச்சு, நான் அவரைக்காய் போடல, வெறும் கேரட்டு தான் போட்டிருக்கேன். ஒரு இன்ச்சு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கிறது, அதுவும் சேர்த்துடலாம். உங் நீங்கள் தேவைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு, வேர்க்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கல. இந்த பசங்க முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் வந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் சேர்க்கலை. உங்களுக்கு இஷ்டமானா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதுக்கு நாலு கப்பு மோர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மோர் புளிச்சிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொன்று சேர்த்துடலாம். நாலு சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா கொதி வந்துடும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இந்த தயிர் மோரோட வாசனையும் இந்த கடுகு உளுந்தோட வாசனை, பெருங்காயம் வாசனை சும்மா ஆளையே தூக்கிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த சாம்பார் ரவை சேர்த்துக்கலாம். இது கட்டி பிடிக்காது, நம்ம ஒரே நேரத்திலே சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. வறுத்து வேறு இருக்கிறோம், கட்டியே பிடிக்காது. நல்லா உதிரி உதிரியாக அப்படியே நொய் நொய்யாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இது தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கூட நம்ம இதில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். ரவை எல்லாம் சேர்த்துருக்கோம், உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, நல்லா வெந்து வந்திருக்குது. நல்ல ஒரு இளம் இளகின பதமாக இருக்குது, கெட்டியாக இல்லாமல் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுவையில் ஒரு ஹெல்த்தியான உப்புமா ஒன்று ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.